இசை விஷால் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீஜா வந்து உனக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது இருந்தால் கூப்பிட்டு வாமா, அப்போ தான் அடுத்த கட்டத்தில் ஸ்ரீஜா உனக்கும் விஷாலுக்கும் நல்லபடியாக வந்து வாழ்க்கையை என்னால் அமைச்சு தர முடியும்னு சுபத்ரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே இந்த விஷயத்தை வந்து ஸ்ரீஜா ஃபோன் அடித்து பானுமதிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. எனக்கு நடிக்கிறதுக்கு யாரும் வந்து ஏற்பாடு பண்ணல, நீங்களே வந்து யாரையாவது ஏற்பாடு பண்ணுறீங்களா? சரி அவங்க வருவாங்க, நான் சொல்கிற மாதிரியே பண்ணுவாங்கன்னு சொல்லி பானுமதி தலைமையில் சுபத்ரா குடும்பத்தை பழிவாங்க. இதை விட எனக்கு பெருசாக ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைக்காது, ஸ்ரீஜாவை எப்படி இருந்தாலும் அந்த வீட்டு மருமலை ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பானுமதி ஒருத்தவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க வந்து மாமா வேஷத்தில் வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்கே இருக்கா எங்கள் வீட்டு பொண்ணு அப்படின்னு சொன்னோன்னே மாமாங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கும் போது எப்படியோ இவங்க தான் என்னோடய மாமாவா சரிங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. விஷால்லேருந்து எல்லோரும் தள்ளி நிற்கிறாங்க. என்ன ஆச்சு, எதுக்காக நீங்கள் உங்கள் வீட்டு பொண்ணையே அடிக்கிறீங்க? பின்ன இந்த விஷயத்தை கேட்டுட்டு அடிக்காமல் என்ன பண்ண முடியும்? அவள் பண்ணதை என்னால் மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா அடிடின்னு அடிக்கிறாங்க. ஐயோ இவர் வேறு ஓவர் ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லி சிந்தாமணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சிந்தாமணி கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம ஸ்ரீஜா என்ன அம்மா அப்பா கூட அடித்ததில்ல, இவங்க என்ன இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க? இது எல்லாமே வந்து பானுமதி ஏற்பாடு, நம்ம கொஞ்சம் நேரம் அமைதியாக தான் இருக்கணும், தேவையெல்லாம் பேசி பிரச்சனையை வந்து ஆக்கிக்க கூடாது அப்படின்னு சொன்னேன். போதும் போதும், என்னோடய மருமகளை நீங்கள் அடிக்காதீங்க, அவள் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏதோ உங்கள் முகத்துக்காக விட்றேன், ஆனால் நிச்சயம் சரி இந்த கல்யாண ஏற்பாடு எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, வேறு வழி இல்லாமல் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் வந்து சொல்கிறேன். எங்கே எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே விஷாலை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. தம்பி நீங்கள் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கெலாம் வரணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் உங்களை அடிக்காமல் இருக்கேன், இல்லாட்டி என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு அங்கேருந்து போகிறப்ப, நீங்களும் இந்த வீட்டிலே தங்குங்க சம்மந்தி, சம்மந்தின்னு சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்குது, பெரியவங்களாக பார்த்து வச்சுருந்தா எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப இசைக்கு வந்து சுத்தமாக வந்து நம்பிக்கையே இல்லை. ஸ்ரீஜா ஏதோ ஒரு பித்தலாட்டம் பண்ணி தான் இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நம்ப வைக்கிறாங்க, நம்ம தான் இதில் இருக்கிற உண்மை தன்மையெல்லாம் வெளியில் கொண்டு வரணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம இசை. அந்த இடத்துல விஷாலை நம்பக்கூடிய ஒரே ஆள்னா அது இசை மட்டும்தான். விஷால் வந்து என்னடா அது, நான் சொல்கிற விஷயத்த யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, நம்ம பக்கம் எந்த விதத்துலேயும் நம்பிக்கை இருந்தாலும் அதை நிரூபிக்கிறதுக்கு ஆதாரம் எதுவும் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு விஷால் வந்து சோகமாக இதை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கனால அவங்க கொஞ்சம் முடியாமல் வந்து ரூமில் வந்து தன்னந்தனியாக இருக்காங்க. ஸ்ரீஜா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன தைரியம் இருந்தால் அவரை வந்து என்னை அடிப்பாப்புல, நான் வேணும்னா அடிக்கலாமா, எல்லாம் பானுமதி சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே பானுமதி வந்து ஃபோன் அடித்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அந்த ஒரு நபர் மாமாவாக நடிக்க வந்தவங்க, உடனே ஸ்ரீஜா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க இவர் வந்த உடனே நடிக்கிறாங்க, உண்மையிலேயே உனக்கு சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க உன் மேலே பாசம் வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அடிப்பாங்க. சுபத்ராவை நம்ப வைக்கணும்னா இது மாதிரி செய்யணும். என் பொண்ணு வந்து சாதிச்சிட்டாங்கிற மாதிரியா வந்து சொல்லுவா. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம ஜெயிக்கணும்னா சில இடத்துல சில விஷயத்தில் விட்டு கொடுத்து தான் ஆகணும்னு பானுமதி சொன்னோன்னே ஸ்ரீஜா வந்து சரி சுபத்ரா வந்து நம்பினாங்களா இல்லையா? நம்பினாங்க, அதுக்காக தான் இது கூட செய்ய மாட்டியா என்ன? சரி சரி நான் ஒத்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, விஷால் வந்து என் கழுத்தில் வந்து தாலி கட்டுறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லையே சிந்தாமணி வந்து யோசிக்கிறாங்க, எல்லாம் நல்ல விதத்தில் தான் வந்து போயிட்டுருக்கு, இவளை வச்சு தான் இந்த குடும்பத்தை நம்ம பழி வாங்கணுங்கிற மாதிரி சிந்தாமணி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப விஷாலை வந்து பார்க்கலாம், விஷாலை வந்து யாருமே வந்து நம்பவே மாட்டேங்கிறாங்க, அவங்க மனசு உடஞ்சி போயிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விஷாலை பார்க்கலான்னு இசை வந்து கதவை தட்டிட்டு உள்ளே வரப்ப, என்ன ஆச்சு விஷால், என்ன ஆச்சு? உங்களை பார்த்து பேசலாம் தான் வந்தேன், அப்பன்னு பார்த்து இப்படியெல்லாம் வந்து இருக்கீங்களே. சாரி இசை, நான் உனக்கு நம்பிக்கை கொடுத்துட்டேன், ஆனால் கடைசியில் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்ன காரணமோ ஏது காரணமோ எனக்கு சுத்தமாக புரியல. ஆனால் உங்கள் மேலே நான் வச்சிருக்கிற நம்பிக்கை எல்லாமே உண்மைதான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க விஷால், இந்த விஷயத்தை பொறுத்தளவு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து தப்பு நடந்திருக்கு, தப்புக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே கிடையாதுன்னு என்னால் ஆணித்தரமாக அடித்து சொல்ல முடியும். நான் எதனால் இப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, ஆனால் என் உள் மனசில் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணணும்னு மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, யார் எப்படி போனாலும் சரி நான் உங்களுக்காக நிற்கிறேன், இருங்க நான் உங்களுக்காக வந்து வெந்நீர் வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு வெந்நீர் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து எடுத்துகிட்டு வராங்க. இந்தாங்க விஷால் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்றி ஆற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல விதமாக கவனிச்சுக்கிறா, ஆனால் இவ மூஞ்சிலே கூட நம்மளால் முழிக்க முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. விஷால் உங்கள் மனசில் என்ன என்ன ஓட்டம் ஓடுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்கள் தப்பே செய்யாதப்ப நீங்கள் எதுக்குமே வந்து யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது. நான் உங்களுக்காக இப்போ மட்டும் இல்லை விஷால், எப்போதுமே உங்களுக்கு ஆதரவாக நான் நிற்பேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம இசை. அந்த இடத்துல ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் யோசிக்கிறாங்க, இசையை இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்க வைக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம யோசிக்கணும். ஆமாம் ஆமாம், கூடிய சீக்கிரம் அவளை வந்து துரத்தி விட்டாதான் நம்மளால் எது வேணாலும் சாதிக்க முடியுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி காலையில் பார்த்துக்கலான்னு சொல்கிறப்ப விஷாலோட மனசில் இடம் பிடிக்கிறாங்க நம்ம இசை. இசைக்காக பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. சாரிம்மா, எனக்கு எப்படி எங்கள் அம்மா கிட்ட பேசணும்னு தெரியல. தப்பு பண்ணவங்க தான் பயந்து பயந்து பேசுவாங்க. நீங்கள் தப்பே பண்ணாதப்ப நீங்கள் எதுக்கு தயங்குறீங்க? அம்மா கிட்ட வந்து பேச வேண்டியதானே, எப்படி பேச முடியும்? அதுதான் அவள் எல்லா விதத்துலேயும் வந்து இது மாதிரிலாம் பேப்பர்லாம் எடுத்துகிட்டு வந்து காட்டுறாளே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் எதுவுமே செய்ய முடியாது, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கெஞ்சுறாங்க நம்ம விஷால், விடுங்க, நான் உங்களுக்காக இருக்கேன். இதில் இருக்கிற உண்மைத்தன்மை எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வரேன். உங்கள் அம்மாவுக்கு உங்கள் மேலே திருப்பியும் மதிப்பு மரியாதை வர அளவுக்கு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரி யதார்த்தமாக வந்து சிந்தாமணி விஷால் ரூமுக்கு வந்து வரலான்னு பார்க்குறாங்க. அங்கே வந்து பார்க்கும்போது தான் என்னது இவங்க ரெண்டு பேரும் ராசியாக இருக்கிற மாதிரி தெரியுதே. பேசிக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. விஷால் பக்கத்துலேயே விஷாலும் வந்து நின்றுக்கிட்டே வந்து சோபாவில் வந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்தில் நம்ம இசையும் பார்த்துக்கிட்டே இருந்தனால அவங்களும் வந்து அசந்து அப்படியே வந்து சாஞ்சு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இதையெல்லாம் சிந்தாமணி பார்த்தோன்னே அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல. நம்மளாம் ஒரு திட்டம் போட்டு ஒரு விஷயத்தை வந்து செய்யலான்னு பார்த்தா இங்கே வேற என்னென்னமோ நடக்குதே. முதல்ல இந்த விஷயத்தை வந்து ஸ்ரீஜாட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவை பார்க்குறதுக்காக வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. அவங்க பாட்டமாயிட்டாங்க. அங்கே ஸ்ரீஜா என்ன நடந்துச்சு தெரியுமா, என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் சொல்லுவாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.